வணக்கம், நான் Sutherson Mahesh. தேர்தலுக்கு இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது. இந்த நேரத்தில் கடைசி கட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை ரீஜனல் சேனல்ஸ்ல இருந்து நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய பல சேனல்ஸ்ல இருந்து கருத்து கணிப்பை வெளியிடக்கூடிய அமைப்புகள் வரைக்கும் பலரும் அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் இங்கிலீஷ் நியூஸ் சேனலாக இருக்கக்கூடிய நியூஸ் எக்ஸ் அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் ரொம்ப சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய முடிவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். மாநிலம் வைஸாக யாருக்கு எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும், நாட்டை ஆளப்போவது யார் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் நியூஸ் எக்ஸ் அவங்களுடைய கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் என்ன அப்படின்றத பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பஞ்சாப். பஞ்சாபில் பிஜேபி 4 இடங்களையும், காங்கிரஸ் 5 இடங்களையும், ஆம் ஆத்மி பார்ட்டி 2 இடங்களையும், சிரோமணி அகாலிதள் 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் 22 இடங்களை பிஜேபியும், திரிணாமுல் காங்கிரஸ் 19 இடங்களையும், காங்கிரஸ் ஒரு இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒடிஷாவை பொறுத்த மட்டும் பிஜேபி 14 இடங்களையும், பிஜு ஜனதாதள் 7 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாண்டிச்சேரியில் பிஜேபி ஒரு இடத்தை கைப்பற்றுறாங்க. உத்தரப்பிரதேசில் பிஜேபி 77 இடங்களையும், சமாஜ்வாதி பார்ட்டி 3 இடங்களையும் கைப்பற்றுவார்கள். பீகாரில் பிஜேபி அலையன்ஸ் 34 இடங்களையும், மகா கட்பந்த் 5 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தெலுங்கானாவில் பிஜேபி 5 இடங்களையும், காங்கிரஸ் 8 இடங்களையும், பிஆர்எஸ் 3 இடங்களையும் கைப்பற்றுவார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஆந்திராவில் பிஜேபி அலையன்ஸ் 18 இடங்களையும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி 7 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கர்நாடகாவில் பிஜேபி கூட்டணி 24 இடங்களையும், காங்கிரஸ் 4 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது கேரளா. கேரளாவில் காங்கிரஸ் 14 இடங்களையும், எல்டிஎஃப் 4 இடங்களையும், பிஜேபி 2 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது குஜராத். குஜராத்தை பொறுத்த மட்டும் பிஜேபி 26 இடங்களையும் கைப்பற்றுவார்கள். ராஜஸ்தானில் பிஜேபி 23 இடங்களையும் மற்றவர்கள் 2 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மத்திய பிரதேஷில் 28 இடங்களை பிஜேபியும் ஒரு இடத்தை காங்கிரஸும் கைப்பற்றுவார்கள். சத்தீஸ்கரில் பிஜேபி 10 இடங்களையும் காங்கிரஸ் ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள். மகாராஷ்டிரா பொறுத்த மட்டும் பிஜேபி அலையன்ஸ் 24 இடங்களையும் காங்கிரஸ் 22 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோவாவில் பிஜேபி 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள். ஹரியானாவில் பிஜேபி 8 இடங்களையும் காங்கிரஸ் 2 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜார்க்கண்டில் பிஜேபி 13 இடங்களையும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஒரு இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹிமாச்சல பிரதேசில் பிஜேபி 4 இடங்களையும் கைப்பற்றுவார்கள். உத்தரகண்டில் பிஜேபி 5 இடங்களையும் கைப்பற்றுவார்கள். லடாக்கில் பிஜேபி ஒரு இடத்தை கைப்பற்றுறாங்க. ஜம்மு காஷ்மீரில் பிஜேபி 2 இடங்களையும் என்சி 3 இடங்களையும் கைப்பற்றுவார்கள். அந்தமானில் பிஜேபி ஒரு இடத்தை கைப்பற்றுறாங்க. லட்சத்தீவில் என்சிபி ஒரு இடத்தை கைப்பற்றுவார்கள். தில்லியில் பிஜேபி 6 இடத்தையும் ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள். நார்த் ஈஸ்டில் பிஜேபி 8 இடத்தையும் காங்கிரஸ் 2 இடங்களையும் மற்றவர்கள் ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள். தாமன் டயூ மற்றும் தாதர் நாகர் ஹவேலியில் பிஜேபி 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக 543 தொகுதியில் பிஜேபி கூட்டணி 383 இடங்களையும், இந்திய அலையன்ஸ் 109 இடங்களையும், மற்றவர்கள் 51 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எக்ஸ் அவங்களுடைய கருத்து கணிப்பினுடைய முடிவில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேர்தலுக்கு இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய நிலைமையில் உங்களுடைய தொகுதியில் உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய வேட்பாளர் யார், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய சமூகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் நல்லது செய்யக்கூடிய தலைவர் யார் அப்படின்றத பார்த்து உங்களுடைய கடமையை மறக்காமல் வாக்கு செலுத்துறதுல காட்டுங்க. மறக்காமல் வாக்களிங்க. வாக்களிப்பது நம்மளுடைய கடமை, உரிமையும் கூட. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.